அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு துஆ. இதனை ஓதுகின்ற வேளையில் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து சோதனைகளையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே வரக்கூடிய முதலாவது ஜும்ஆவுடைய நாளாக இன்றைய நாள் இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாட்களிலே மிகச்சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களுக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. அதனை நாம் ஏற்கனவே சென்ற வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். இந்த முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான அமல்களாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமான நல்லமல்களை செய்வோம். இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றதே, அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட அந்த நேரம் என்பதாக அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அந்த நேரத்திலே இந்த துஆவை ஓதுவோம். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதனைகளை சோதனைகள் நீங்க, கஷ்டங்கள் நீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எனக்கு எந்த சோதனை வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து இந்த துஆவை ஓதுமாறு கூறுவார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன துஆ என்றால், தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூது லம் யத்தஹிது வலதௌ வலம் யகுன் ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல் லஹு வலியுன் மினத்துல்லி வகப்பிர்ஹு தக்பீரா. மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூது லம் யத்தஹிது வலதௌ வலம் யகுன் ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல் லஹு வலியுன் மினத்துல்லி வகப்பிர்ஹு தக்பீரா. நித்திய ஜீவனாகிய மரணமடையாத அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்தேன். அவன் எத்தகையோன் என்றால் எந்த சத் எந்த சந்ததியையும் தனக்கு அவன் ஆக்கிக் கொள்ளவில்லை. ஆட்சியில் அவனுக்கு எந்த கூட்டாளியும் இல்லை. இன்னும் இயலாமையினால் எந்த உதவியினாலும் அவனுக்கு இருக்கவில்லை. இயலாமையினால் எந்த உதவியாளனும் அவனுக்கு இருக்கவில்லை. நபியே, தக்பீர் கூறி அவனை மாபெரும் பெருமையாக பெருமைப்படுத்துவீராக என்று வரக்கூடிய இந்த துஆவை தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சோதனைகள் ஏற்படும் பொழுது, அவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி அவர்களுக்கு இந்த துஆவை ஓதுமாறு கட்டளையிட்டார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான சோதனைகள் இருக்கலாம், ஏராளமான கஷ்டங்கள் இருக்கலாம். நாம் இந்த துஆவை யக்கீனோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய சோதனைகளை நீக்குவான், நம்முடைய கஷ்டங்களை நீக்குவான், நம்முடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். எப்பொழுதென்றால் நாம் யக்கீனோடு துஆக்களை ஓதுகின்ற பொழுது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கூறுகின்றார்கள், நான் துஆக்களை கேட்கின்றேன், ஆனால் என்னுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, நான் கேட்டது எனக்கு கிடைக்கவில்லை என்று அதிகமானோர் குறிப்பிடுகின்றீர்கள். நீங்கள் யக்கீனோடு ஓதுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதனுடைய துஆ மூன்று விதத்தில் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அதில் முதலாவது, அந்த மனிதன் துஆ கேட்டவுடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அல்லாஹ் அவருடைய துஆவிற்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். இரண்டாவது கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவருடைய அந்த துஆவின் மூலமாக அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாப்பான். மூன்றாவது கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை மறுமையுடைய நாளில் அந்த துஆவிற்கான பலனை அவர் அறிந்து கொள்வார், அந்த பலனை அடைந்து கொள்வார் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஒரு போதும் வீணாகுவதில்லை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத் கூறுவோம். நாம் சொல்லக்கூடிய ஸலவாத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. நாம் ஒரு தடவை ஸலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பத்து தடவை நம் மீது அருள் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் கவலைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் இஸ்திக்ஃபாரின் மூலமாக பூர்த்தி செய்து தருகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் எழுபது முதல் நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிற செய்ததாக ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றது. நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். அதே போன்று அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் அவன் சீராக்குவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் கவலைகளை நீக்குவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நமக்கு அமைத்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.